Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call 9962036203.
சீர்காழியில் அதிமுக சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பொங்கல் தொகுப்பை மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு சீர்காழி மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தில் உள்ள 135 மாற்றுத்திறனாளிகளுக்கு வெல்லம், முந்திரி, திராட்சை, பச்சரிசி, கடலப்பருப்பு, ஏலக்காய், நெய், மஞ்சள் உள்ளிட்ட பொருட்களுடன் கூடுதலாக 5 கிலோ அரிசி அடங்கிய தொகுப்பினை அதிமுக மாநில ஜெயலலிதா பேரவை இணைச் செயலாளர் தொழிலதிபர் மார்க்கோனி ஏற்பாட்டில் அதிமுக மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கவுன்சிலர்கள் ரமாமணி, ராஜேஷ், பொருளாளர் மதிவாணன், முன்னாள் நகர கழக செயலாளர் பக்ரி மற்றும் ஏராளமான அதிமுக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டார்கள்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
சத்யம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் 1,49,000க்கு வீட்டு மனையா? Call 9962036203.